சாதாரணமாக நம்ம மேக்னெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காந்தத்தில் இந்த பஞ்சபூதங்களும் சேர்ந்து இயங்கக்கூடிய உயிராற்றல் இல்லாத ஒரு காந்தம் அது. நம்ம உடம்புல உயிரும் சேர்ந்து இயங்கக்கூடிய காந்தமாக இருக்கிறது. நம்முடைய உடல்ல தலைப்பகுதி வந்து வடக்கு துருவம், கால் பாதங்கள் வந்து தென் துருவம். நம்முடைய உடலினுடைய முன்பகுதி வடக்கு வடக்கு துருவம், பின்பகுதி தென் துருவம். நம்முடைய உடலினுடைய வலது பக்கம் வட துருவம், இடது பக்கம் தென் துருவம். இந்த அடிப்படையில் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒத்த காந்தங்கள் விலக்கும், எதிர் துருவங்கள் ஈர்க்கும். எனவே நாம் வடக்கே தலை வைத்து படுக்கும் பொழுது நம்முடைய தலை வந்து வட துருவம். அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த பூமியினுடைய வட துருவம் வட துருவத்தோட வட துருவம் பொருந்தாது என்பதால் அந்த மாதிரி தலை வைத்து படுக்கக்கூடாதுன்னாங்க. அப்படி படுத்த படுக்கும்போது சிலருக்கு தலைவலி அந்த மாதிரி தொந்தரவுலாம் வரக்கூடிய இதுவெல்லாம் எல்லாருக்கும் வர்றதில்ல. அந்த உடலில் ஒரு பாதிப்பு இருக்கிற அளவு ஓரளவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு. அது வருமுன் தடுப்போம் இந்த அடிப்படையில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த காந்த இதை வந்து நம்ம கூட்டிக் கொள்வதற்கு தவத்தின் மூலமாக நம்ம இந்த த காந்த ஆற்றலை வலுப்படுத்தி கொள்கிறோம். அது இல்லாமல் காந்தங்கள் மூலமாக இரண்டு கால்களுக்கும் அந்த காந்தங்கள் வைத்துக்கொண்டு, இரண்டு கைகளுக்கும் வைத்துக்கொண்டு அட் ஏ டைம் நாலு காந்தங்களை வைத்து நம்ம உடலை வந்து ஓரளவுக்கு அந்த காந்த புலனை கூட்டிக் கொள்ளலாம். அந்த காந்தத்தில் ஒரு எட்டு மணி நேரம் காந்த புலங்களுக்கு இடையில ஒரு பாட்டிலில் தண்ணீர் வைத்து அதை சார்ஜ் பண்ணி அதை குடிக்கிறோம். இது மாதிரி பல வகையில் இந்த காந்த உபகரணங்கள் இப்போ மார்க்கெட்டில் இருக்குங்க. இயற்கையாகவே நம்ம அந்த காந்தத்தை இழக்காத அளவுக்கு நம்முடைய பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டால் இந்த மாதிரி நமக்கு அந்த பாதிப்புகள் வந்து அவ்வளோவா தெரியாது. பொதுவாக பார்க்கும்போது இந்த யோகாசனங்கள்லாம் கூட செய்யறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே மலம் எந்த திசையில் உட்காந்து போகணும், யோகாசனங்கள் எப்படி செய்யணும், எந்த பக்கம் தியானம் செய்யணும், இப்படிலாம் எல்லாத்துக்குமே ஒரு எல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாய்ப்பு இல்லாத போது நம்முடைய சுய ஒழுக்கத்தின் மூலமாக நம்முடைய இருப்பு காந்த ஆற்றலை விரயமாகாத அளவுக்கு நம்முடைய பழக்க வழக்கங்களை, ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு உணர்ச்சி வயப்படாமல் இருக்கும்போது நம்முடைய காந்த ஆற்றல் மிச்சமாகும். அதே மாதிரி உணர்ச்சி வயப்படாமல் கோபப்படாமல் இருக்கும்போது காந்த ஆற்றல் மிச்சமாகும். இந்த காந்த ஆற்றல் எப்படியெல்லாம் விரயமாகுது அப்படின்னா, எந்த வேலையுமே செய்யாமல் நம்ம சும்மா இருந்தால் கூட எண்ணத்தின் மூலமாக விரயமாகி கொண்டே இருக்கும். அதுலேயும் பார்த்தோம்னா சாதாரணமாக ஒரு அருளாளருடைய படம் பார்க்குறோம், அப்போ ஒரு விதமான ஒரு அளவுக்கு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதே ஒரு வன்முறையாளருடைய படத்தை பார்த்தோம்னா நம்ம ஆற்றல் அங்கே போயிட்டுருக்கும், விரயமாகும். இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தைய பார்க்குறோம், ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதே ஒரு பருவ மங்கையை பார்க்கும்பொழுது ஆற்றல் நமக்கு விரயமாகும். அதே மாதிரி தான் பெண்களும் ஆண்களும் அந்த ஒத்த வயதினை பார்க்கும்போது இது எல்லாமே வந்து என்ன காரணம் பார்த்தோம்னா, மோகம் என்பது சில பேர் நம்ம தெரியாம நம்ம குழந்தைங்களை கடிஞ்சிக்கிறோம், மற்றவங்கள எல்லாரையுமே ஏன் இப்படி எல்லாம் வயசுல ஏன் இந்த மாதிரிலாம் கெட்டு போறாங்க அப்படின்ட்டு இயற்கை தத்துவம் புரியாம நாம பேசுறோம். என்ன புரியாம பேசுறோம்னா, நாம எப்படி பிறந்தோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிலம் சுரோனிதம் சேர்ந்து உருவான முகத்தினையே சுகப்பிணைப்பின் அடையாளமாக அந்த குழந்தை பிறக்கும்போது யாரும் எனக்கு அறிவான குழந்தை பிறக்கணும், ஆற்றலான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு யாரும் விரும்பி அந்த பிளான் பண்ணியெல்லாம் அந்த சங்கல்பத்தோடு யாரும் உடலே உடல் உறவு, அதாவது ஆண் பெண் சேர்வதோ அல்லது சேர்ந்த பிறகு அந்த பத்து மாதங்கள் இருக்கும்போது கருவிலே உருவாகும் போது அத்தகைய எண்ணங்களோடு அதை பராமரிப்பதோ கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு கண நேரம் இன்பத்திற்காக சுகப்பிணைப்பின் அடையாளமாக சுக்கிலம் சுரோனிதம் சேர்ந்து உருவான முகப்பினையே உடல் வளர்ச்சி பெற்ற பின்னர் முன்னினைவால் நாடுவதே மோகம். இது தெரியாம நாம குழந்தைங்களை நாம திட்டிட்டு, ஏன்னா அவன் எப்படி பிறந்தான், நாம எந்த பிளானும் இல்லாம நம்ம சுகத்துக்காக ஒரு கண நேர சுகத்திற்காக சேர்ந்ததனுடைய விளைவு அந்த பையன். அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னா, நம்ம இருப்பு ஆற்றல் நம்முடைய காந்தத்துல என்ன ஆற்றல்கள் இருந்ததோ அதுதான் அங்கே வெளிப்படும். எப்போ வெளிப்படும்? சின்ன குழந்தையில வெளிப்படாது, அந்த அந்த வயது வந்த பிறகு. அதுதான் மோகம் என்று நாம தவறாக அழைக்கிறோம். அது இல்லாமல் இருக்க வேண்டும் என்னும்போது அவர்கள் அந்த வழியிலே பயன்படுத்தாதது, அதாவது பயிற்றாதது நம்முடைய குறை.
அத்தகைய சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காதது நம்முடைய குறை. ஆகவே அதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு நல்ல வழியிலே அவர்களை பயிற்ற வேண்டும். நாமும் அவர்களுக்கு உதாரணமாக திகழ வேண்டும். இந்த மாதிரி ஒரு தூய்மையான எண்ணங்களின் மூலமாக கூட நம்முடைய காந்த ஆற்றல் விரயமாகாமல் தடுக்கலாம். ஆகவே இந்த திசைகளை பொறுத்தவரையிலே நம்ம உடலில் இந்த மூன்று இது ஞாபகம் வச்சீங்கன்னா போதுங்க. தலை வடக்கு பகுதி, காலு தெற்கு பகுதி. உடலினுடைய வலது பாகம் வடக்கு பகுதி, இடது பாகம் தெற்கு பகுதி, முன்பாகம் வடக்கு பகுதி, பின்பாகம் தென் துருவம். ஆக இந்த மாதிரி இந்த நேர் ஒத்த துருவங்கள் விலக்காதபடி நாம் நம்முடைய வாய்ப்புகளை, நம்முடைய செயல்களை, அது எந்த இதுவாக இருந்தாலும், நாம் தவமோ தியானமோ அல்லது உணவு, அப்படி பொதுவாகவே எல்லாவற்றுக்குமே இசைவான திசை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி உக்காந்துட்டு சாப்பிட்றது, அதே போல் யோகா தியானம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, யோகாசனங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எல்லாவற்றுக்குமே கிழக்கு பார்த்து செய்யும்போது அந்த காந்த சிக்கல்கள் இல்லாத நம்ம உடலுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இசைவாக நம்முடைய வாழ்க்கையை வாழ முடியும். கோடான கோடி நன்றிகள் அம்மா. மகிழ்ச்சி.